அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதோடு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடையின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவேதான் உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் எதிர்பாராத நல்ல நிகழ்வுகளுக்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்புகளை பல கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் இருந்தாலும் இறுதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். இன்னும் சில நாட்களில், குறிப்பாக ஒரு மாதத்திற்குள்ளாகவே குரு தன்னுடைய நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறார். அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தனஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு இறுதி தருவாயில் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சனியை பொறுத்த வரைக்கும் கர்மத்தில் வலுவாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் லாபஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படியும் நுழைந்து விட்டார். எனவே முழுமையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் சனியின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சாதகமாக கைகூடும். தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கிறது. லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. ராகு லாபத்தில் இருப்பது எதிர்பாராத திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான மனஸ்தாபம், வேதனை, சிக்கல்கள் குறையக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, உங்களுடைய சூழலுக்கு ஏற்றவாறு மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்காரர்களுக்கு கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மேலும் செவ்வாய் இந்த வேளையில் தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார் வாரத்தின் துவக்கத்திலேயே. எனவே திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. மேலும் சூரியன் மிக வலுவாக உச்சம் பெறுகிறார். ஆபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் பதினான்காம் தேதி முதல் நுழைந்து அங்கு உச்சம் பெறுவது உறுதியாகவே சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அலைச்சல், சிரமம் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரன் லாபத்தில் உச்சத்தில் வலம் வருகிறார். எனவே தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படும். வித்யாகரகரான புதனும் இந்த வேளையில் பத்தாம் தேதி முதல் மிக வலுவாக லாபத்தில் நுழைகிறார். எனவே லாபத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த தருணத்தில் நான்கு, ஐந்து, ஆறு என பல இடங்களை வலு சேர்க்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது உச்சம் பெறுகிறாருங்க பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி தினத்தில். எனவே உறுதியாக சந்திரனின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மன நிம்மதி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த மனஸ்தாபம் நீங்குகிறது. உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறவுகளுக்கிடையே இருந்த சிக்கலும் மன வருத்தமும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பொருளாதார ரீதியான மாற்றத்தை விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சொந்த வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் உண்டு. மிக பெரிய அளவிலான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் கைகூடும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் போன்ற இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் தொழில் சார்ந்த பணிகளிலும் சனி பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதோடு மட்டுமல்லாது செவ்வாய், ராகு, சுக்கிரன் என பெருவாரியான கிரகநிலைகளின் கூட்டமைப்பு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு, மனதிற்கு பிடித்த சலுகைகள் போன்றவற்றை நிறைவாக பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்கின்றன. சரியான வாய்ப்பை ரிஷபராசிக்காரர்கள் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் உத்தியோகத்தில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரங்கள் சாதகமாக அமைவதோடு போட்டிகள் இருந்தாலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உண்டு. உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மிகப்பெரிய அளவில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து அளவோடு மேற்கொள்ளலாம். நல்ல நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும்.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் முக்கூட்டு கிரகங்கள் மிக சாதகமாக வலம் வருவதால் வருமானம் போதிய அளவிற்கு கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சினிமா துறை உள்ளிட்ட கலைத்துறை சார்ந்த பணிகளில் பற்றாக்குறையும் மன வருத்தமும் நீங்கக்கூடிய வகையில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். பிரபல நிறுவனங்களோடு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் லாபகரமாக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது உறுதியாக எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவில் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்க போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பேச்சு திறன், விளையாட்டு போன்றவற்றிலும் எழுத்து திறன் உள்ளிட்ட பல்வேறு வகையான திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்க போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் பூமிக்காரகன் மங்களக்காரகன் வலுவாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். கால்நடை அபிவிருத்தியாகும். உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதால் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழி நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்ததாகவும் நன்மை நிறைந்ததாகவும் ரிஷபராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடும்.